தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை வழங்கிய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் நன்றி அறிவிப்பு கூட்டம் நடைபெற இருப்பதாக தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பெ.ஜான் பாண்டியன் தெரிவித்துள்ளார். நாற்பது வருடம் கழித்துதான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு விடுதலை கிடைத்துள்ளது எனவும், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு யார் அங்கீகாரம் கொடுக்கிறார்களோ அவர்கள் கூடதான் கூட்டணி வைப்போம் என தெரிவித்துள்ளார். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கள் இறக்குவதை ஆதரிக்கிறோம் எனவும், தாய்ப்பால் இல்லாத பொழுது குழந்தைகளுக்கு கல்லைதான் கொடுத்தோம் என பெ.ஜான் பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி சமூக சமத்துவ மாநாடு திண்டுக்கல்ல மாநில அளவில் நடத்துறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நடத்துது. அது ஒண்ணு. அப்புறம் வந்து அரசாணைகளை தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை கொடுத்ததுக்கு பாரத பிரதமர் அவர்களுக்கும் எதிர்கட்சி தலைவர் மூத்த அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிற கூட்டமா நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். நன்றி அறிவிக்கிறோம். இந்த மாதிரி இந்த தான் இன்னைக்கு செயற்குழு வச்சிருக்கோம். செயற்குழு நடக்குது. இப்போ நீங்க கேள்வியை தொடரலாம், நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டியலில் இருந்து நீக்கணும் அப்படின்னு ஒரு கருத்து தீர்மானம் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரீங்க, முன்வைத்துட்டு வரீங்க. மத்திய அரசோட கூட்டணியில இருக்கிறீங்க. செயல்பாடுகள் ரொம்ப தாமதமாகுற மாதிரி தெரியுது. என்ன நடக்குது சார்?
செயல்பாடுகள் என்று சொல்லுவதை விட பட்டியல் வெளியேற்றம் என்ற கோரிக்கை வந்து பல ஆண்டுகளாக, இன்னைக்கு நேற்று இன்னைக்கு இது ஆரம்பிச்சதில்லை. நான் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் பேசும்பொழுது நான் எஸ்சிகள் நாங்கள் கிடையாதுன்னு சொல்லி அப்பவே பேச ஆரம்பிச்சேன். அப்போ வந்து இவங்க யாருமே அதை பொறுப்பா எடுத்துக்கல. அப்பவே நான் சொன்ன தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லும் போது கூட அந்த உட்பிரிவுகளை மட்டும் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாற்பது வருஷம் கழிச்சு தான் இப்போ வந்து அதுக்கு ஒரு விடுதலை கிடைச்சு. தேவேந்திர குல அரசாணை வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவருடைய தலைமையில இங்கிருந்து ஒப்புதல் கொடுத்து மத்திய அரசு வந்து நமக்கு ஒரு விடுதலை கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். ஒற்றுமையா கொடுத்தாங்க. அதுக்கு நன்றி தெரிவிக்கல இது வரைக்கும். இன்னைக்கு நன்றி தெரிவிக்கிற கூட்டமா தான் திண்டுக்கல்ல மாநாடு நடத்துறோம். அதே மாதிரி பட்டியலத்திலிருந்து வெளியில போனா அதே மாதிரி நாற்பது வருஷம் மேல இதை கேட்டுட்டு இருக்கோம். இப்ப எல்லா இடத்துலயும் வந்து இப்போ பரவாயில்ல, எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வேணும் வேணும், நமக்கு ஸ்டேட்டஸ் வேணும், அந்தஸ்து வேணும், நம்மள அசிங்கமா பேசுறாங்க, எசிடி பேசுறாங்கிற மாதிரி அது சமத்துவம் வேணும்னா நமக்கு அரசாணை கண்டிப்பா பட்டியலத்தில் வெளியில போகணும். அந்த கோரிக்கையை வலுத்துக்கிட்டு இருக்கு. கிடைக்கும் கிடைக்கும் நம்பிக்கையோட.
தேர்தல் கூட்டணி முடிவு தேர்தல் கூட்டணி சம்பந்தமா தேர்தல் கூட்டணி
அது அந்த காலகட்டத்தில் தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ தேர்தலை பத்தி நான் எதுவும் சொல்வதற்கு இல்லை. ஏன்னா இப்போ இந்தியா அலைன்ஸ்ல இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லை, இருக்கிறார். ஆனா தேர்தல் கூட்டணி என்று சொல்லும் பொழுது தேர்தல் தெரிவித்த பிறகு அந்த காலகட்டத்தில் தான் எந்த அணியோட கூட்டணி வைப்போம்ன்றத தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் முடிவு செய்யும்.
இல்ல, விஜய், தமிழக வெற்றி கழகம் அரசியல் இன்னும் எலெக்ஷனுக்கு நாள் இருக்குன்னு நீங்க சொன்னாலும் கூட எல்லா அரசியல் கட்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சுட்டாங்கிறது நிதர்சனமான உண்மை.
இப்ப நாங்களும் பயணம் தொடங்கிட்டோம்.
சோ தமிழக வெற்றி கழக தலைவர் அதிமுகவுடைய இல்ல, திமுகவுடைய இல்ல, பாஜகவுடைய இல்ல அப்படிங்கிறாரு. உங்க கூட்டணியில பாமக ஒரு பிளவு இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க வீக்கா இருக்கிற மாதிரி எதுவும் ஃபீல் பண்றீங்க?
அப்படி ஒண்ணு நான் எதிர்பார்க்கல, நினைக்கல. அவரு இப்பதான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, தவாக்கு ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. அது அவருடைய ஸ்டாண்டு, அதுல அவருடைய ஒப்பீனியன் நாங்க சொல்லிடுவோம். நாங்க கூட்டணியில இருப்போம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில இருக்கும். எந்த கூட்டணி என்பது தேர்தல் காலகட்டத்தில் தான் சொல்லுவோம். அதை அந்த நேரத்தில் தான் நாங்க பயன்படுத்திக்கிறோம். இப்ப சொல்றேன், எங்களுக்கு யார் அங்கீகாரம் கொடுக்கின்றார்களோ அதோடு இணைந்து நாங்கள் கூட்டணி வைப்போம். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
எந்த மாதிரி அதிக அதிகாரம்?
சார், இப்போதைக்குள்ள நிலைமையில நாலு முனை கூட்ட அந்த இப்போதைக்குள்ள நிலைமையில நாலு முனை போட்டிகள் இருக்கிற மாதிரி தெரியுது.
இதெல்லாம் சொல்லுங்க.
நாம் தமிழர் சீமான் தனியா நிற்கிற மாதிரி இருக்கு, அவர் தவெக விஜய் தனியா நிற்கிற மாதிரி இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி தனியா நிற்கிற மாதிரி இருக்கு, டிஎம்கே கூட்டணி தனியா நிற்கிற மாதிரி இருக்கு. இது வந்து யாரோட வெற்றியை பாதிக்கும், எப்படி இருக்கும்?
நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவர் நீங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மக்கள் தான் முடிவு சொல்லணும். இப்ப நான் வந்து இது ஜெயிக்கும் அது ஜெயிக்கும்னு சொல்ல முடியாது. தேர்தல் காலகட்டத்துல கூட்டணி எந்த கூட்டணி பலமா இருக்குதோ அந்த பலமான கூட்டணியை பொறுத்து தான் ஆட்சி அமைக்கும். அதுல நாங்க எங்க இருக்கோமோ அங்கதான் ஆட்சி அமைக்கும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கே கூட்டணி அமைக்கிறதோ அது நிச்சயமா ஆட்சி ஆட்சி அமைக்கும்.
தவெக தலைவர் விஜய் வந்து இப்போ திமுக கூடயும் சேர மாட்டேன், பிஜேபி கூடயும் சேர மாட்டேங்காரு. இப்போ அதிமுகவுக்கு ஒருவேளை பிஜேபியில இருந்து வெளியேறி தவெக கூட கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அது அவருடைய ஸ்டாண்டு, தாவாக்குடைய தலைவருடைய ஸ்டாண்டு, அது நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் இப்பதானே வந்திருக்கிறார், அதனால தனிச்சு நிக்கணுங்கிற ஒரு எவ்வளவு இருக்கு ஸ்டேட்டஸ்ங்கிற பாக்க அப்படி நிக்கலாம். கூட்டணி இல்லைன்னு அவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ம்.
ஆனா கடைசி காலங்கள்ல மாறவும் வாய்ப்பு இருக்குல்ல. நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை, இதானே சுலபம் தானே. அதனால இப்போ அவர் நீ சொல்லியிருக்காரு, சொல்ல முடியாது, பார்க்கலாம்.
இல்ல, ஒருவேளை பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்து அதிமுக வெளியேறி தவெக எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இருக்கு.
கல் தென் மாவட்டங்கள்ல எப்பவுமே ஒரு சர்ச்சைக்குரிய பொருள்னே சொல்லலாம். சீமான் கள் இறக்கும் போராட்டம் நடத்தினாரு, எந்த விதமான ஆக்ஷனும் இல்ல. திசைவேலியில ஒரு விவசாயி கள் இறக்குனாருன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, எப்படி பாக்குறீங்க? இதுக்குரிய நிரந்தர தீர்வா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எதை முன்வைக்கிறீங்க?
நாங்க வந்து கல் இறக்குறதை வந்து ஆதரிக்கிறோம். கல் வேணும்னு சொல்றோம். நாங்கெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது எங்களுக்கெல்லாம் கல் இறக்கி தாய்ப்பால் இல்லாத நேரத்துல கல்லை கொடுத்துருக்காங்க. நான் கண்ணால பார்த்துருக்கேன், நான் சொல்றேன். என்ன தம்பிக்கு தெரியும், எங்க ஊர் சொல்லாரம் தான் தம்பி குடும்பங்கள்லாம் நாங்கள் கல் இறக்குவாங்க. மற்ற இடத்துல இறக்கும் பொழுது அந்த குழந்தை, சின்ன குழந்தைக்கு, பச்சை குழந்தைக்கு பால் இல்லை அப்படின்னா அந்த சங்குல வந்து கல்லை கொடுப்பாங்க. இதை தேவாமிர்தம் மாதிரி அந்த கல்லை ஒரு பாலுக்கு, தாய்ப்பாலுக்கு ஈக்குவலா இருக்கும் பொழுது அதை எதிர்ப்பது தவறா இல்லையா? ஆனா